Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரையும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வாயிலாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வரோம். எல்லா தகவல்களுமே உங்களுக்கு சிறந்த முறையில் பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் ஆண்களினுடைய பல நாள் சந்தேகங்களுக்கு தீர்வினை கொடுக்கிற ஒரு அற்புதமான விஷயத்துக்குண்டான தீர்வை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? நிறைய ஆண்கள் அவர்களினுடைய தம்பியின் நீளத்தை பற்றி கவலைப்படுறாங்க. அவங்களுக்கு அவங்களுடைய சைஸ், அவங்களுடைய வாழைப்பழ சைஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறாங்க. அது பெரிது பண்ணணும்னு விரும்புகிறாங்க. அதுக்கான சில மருத்துவங்களை பார்க்குறாங்க. அதில் சில நேரங்களில் ஃபெயிலியரையும் ஆகுது. ஸோ பெரும்பான்மையான கமெண்ட் வந்து நம்மக்கிட்ட சொல்கிறது என்னென்னா, ஆண்கள் அவங்களோட சைஸ் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயத்துக்குள்ளே தான் அவங்க ஒரு டிப்ரெஷனாகவே இருக்காங்க. அதுதான் அதில் இருக்க பெரிய விஷயம். அது ஒரு தாழ்வு மனப்பான்மையாக அவங்கக்கிட்ட போய்கிட்டு இருக்கு. இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பற்றி நீங்கள் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? நம்மளோட உடலோட அமைப்பு, உடலோட உறுப்புகளின் செயல்பாடு, இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாதான் இந்த விஷயத்துலேருந்து நீங்கள் வெளிவர முடியும். இந்த விஷயத்தை வந்து நீங்கள் பெருசாகவும் எடுத்துக்க மாட்டீங்க. ரெண்டாவது, ஒருவேளை உண்மையாலுமே உங்களுடைய சைஸ் சின்னதாக இருந்தால் அதை பெரிது பண்ணுறதுக்கான விஷயத்தையும் நான் இந்த வீடியோவிலேயே சொல்கிறேன். அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான சீக்ரெட்டையும் நான் இந்த வீடியோவிலேயே சொல்கிறேன். சரிங்களா? ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நிறைய தகவல்கள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. மொதல் விஷயம், ஆண்கள் அனைவருக்கும் நான் சொல்ல போனால் 99% ஆண்களுக்கு, உலகத்திலே நான் சொல்கிறேன், ஆண்களுக்கு அவங்களுக்கு சரியான அளவிலேயே அவர்களினுடைய சைஸ் இருக்கும். அதில் எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. என்னங்க திடீர்னு இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறீங்க? அப்போ 99% ஆண்களுக்கு ஆக்சுவலாக எல்லாருமே தான் அதில் இன்க்ளூட் ஆகிடுவாங்க. அந்த 1% யாருன்னா அது வந்து பிறவி குறைபாடுன்னு சொல்கிறது. இதுவும் உலகளாவிய மக்கள் தொகையில், நம்ம இந்தியன்ஸ்க்கு நான் சொல்ல, உலகளாவிய மக்கள் தொகையில் 1% ஆண்களுக்கு மட்டும்தான் இந்த சின்ன சைஸ் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கும். இது ஒரு பிறவி குறைபாடு.
இதிலையே பார்த்தீங்கன்னா ஒருவேளை அப்படி ஒரு குழந்தை பிறக்குதுன்னா டாக்டர்ஸ் அந்த பிரச்சனையை பிறக்கும் போதே ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க, அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிடுவாங்க. அந்த குழந்தை ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வந்த வேட்டி ஏஜ் வரும் பொழுது அதற்குண்டான வைத்தியங்களை பண்ணி அதுக்குண்டான சைஸை வந்து கொண்டு வந்துருவாங்க. சரிங்களா? அதனால் மேக்சிமம் எல்லாருக்குமே இருக்க வேண்டிய அளவு கரெக்டாக இருக்கு. நாம் வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஒருவேளை நம்மளுக்கு சின்னதாக இருக்கோ, இந்த சின்ன சைஸ்னால நம்மளால் ஒரு திருப்திகரமான அந்யூன்ய வாழ்க்கையில் கணவன் மனைவியாக இருக்க முடியாதோ, நம்மளோட மனைவியை நம்மளால் சந்தோஷமாக வச்சுக்க முடியாதோ அப்படிங்கிற நிறைய டிப்ரெஷனுக்குள்ளே தான் ஆண்கள் இன்னைக்கு பெரும்பான்மையானவங்க போய்கிட்டு இருக்காங்க. இந்த டிப்ரெஷன் வந்து சரியா தப்பா அப்படின்னு பார்த்தா ஒரு விதத்தில் சரி, ஒரு விதத்தில் தப்புன்னு சொல்லுவேன். என்ன சரி அப்படின்னு பார்த்தா, ஒரு காலகட்டத்தில் ஆண்களினுடைய திருப்தியை மட்டுமே ஆண்கள் வந்து குறிக்கோளாக வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க சந்தோஷம் அடைஞ்சா போதும், அவங்க உச்சத்தை அடைஞ்சா போதும், அவங்க திருப்தி அடைஞ்சா போதுங்கிற ஒரு மைண்ட் செட்லேயே இருப்பாங்க. யாரு? ஆண்கள். ஆனால் இன்னைக்கு இருக்கிற ஆண்கள் அவர்களோட துணையையும் சந்தோஷமாக வச்சுக்கணும், அவங்களையும் சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படிங்கிற அந்த மைண்டில் இருக்கிறாங்க. அதுவே பாராட்டப்படக்கூடிய விஷயம்தான். இன்னும் சொல்ல போனால் ஆண்களை போலவே பெண்களும் உச்சத்தை அடைவார்கள் அப்படிங்கிற விஷயமே இப்போ சமீப காலமாக தான் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடியே தெரியும், பட் இதை பற்றி பெரிய அவேர்னஸ் இல்லை. ஆண்கள் மட்டும்தான் உச்சத்தை அடைவாங்க அப்படின்ட்டு. ஆனால் இன்னைக்கு இருக்கிற ஒரு விஷயத்துல பெண்களும் உச்சத்தை அடைவார்கள், பெண்களையும் திருப்திப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு கட்டாயமானப்பட்டது இருக்கு. அதனால ஆண்களை ஒரு விதத்துல இதுக்கு சந்தோஷமாகவும் இருக்கு. அவங்களுடைய மகிழ்ச்சி மட்டும் இல்லாமல் அவங்களோட துணை மகிழ்ச்சியை அவங்க வந்து எதிர்பார்க்குறாங்க. அடுத்த விஷயம் இது என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, இதை ஒரு கம்ப்ளைண்ட்டாக நினச்சிக்கிட்டு வர்றது தான் பிரச்சனையாகுது. இது டிப்ரெஷனுக்குள்ளே போகிறது, இதனால் அவங்களுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியாமல் போகிறது, இதுதான் தப்பாக போயிடுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. முதல்ல ஒரு ஆணுக்கு எழுச்சி நிலையில் அவங்களுடைய வாழைப்பழம் நல்ல எழுச்சி நிலையில் ஆகும் பொழுது தான் அளக்கணும், அளந்து பார்க்கணும்.
ஸ்கேலில் அளக்கலாம், டேப் போட்டு அளக்கலாம். நல்லா எழுச்சி நிலையில் இருக்கணும். அப்போ அளந்து பாருங்க. அப்படி அளக்கும் பொழுது சைஸ் வந்து 3 இன்ச் ஆர் 3 இன்ச்சுக்கு அதிகமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் it's normal, it's too normal. பயப்படவே தேவையில்லை, பயப்படவே தேவையில்லை. எழுச்சி நிலையில் ஒரு ஆணினுடைய சைஸ் 3 இன்ச் ஆர் 3 இன்ச்சுக்கு அதிகமாக இருந்தால் it's normal. உடனே இதை கேட்ட உடனே ஆண்கள் பல பேர் என்னங்க இப்படி சொல்கிறீங்க, நாங்களாம் அதை நம்ப மாட்டோம், நீங்கள் வந்து பொய் சொல்கிறீங்க, இவ்வளோ ஒரு சின்ன சைஸ் வந்து எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னாங்க, இந்த இடத்துல தான் ஒரு பெண்ணுடைய உடல் உறுப்புகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஆண்கள் ஒரு பெண்ணினுடைய மர்ம உறுப்பை பற்றி நாம் சொல்லணும்னா முதல் 2 இன்ச் அளவுக்கு தான் உணர்வு நரம்புகள் இருக்கு. 2 இன்ச்சுக்கு மேலே போயிட்டீங்கன்னா உணர்வு நரம்புகள் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு இதை உங்களுக்கு நல்லா தெளிவாக புரிகிற மாதிரி சொல்லணும்னா பாட்டியுடைய சுருக்கு பையை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். மேலே இருக்கிற அந்த கயிறு, அந்த நாட் பார்த்தீங்கன்னா முதல் 2 இன்ச்சு, அதுக்கு கீழே இருக்கிற அந்த எம்டி வந்து அது கீழே போனால் காலி. ஸோ அந்த கயிறு ஃபஸ்ட்டு 2 இன்ச்சு தாங்க நாட் போடுறதுக்கு யூஸ் ஆகும். ஸோ அதுதான் நரம்பு பகுதி. அதனால் ஆண்களுக்கு 2 இன்ச் இருந்தால் கூட போதும், அவங்கள தூண்டுறதுக்கும் அவங்களை கிளர்ச்சி அடைய வைக்கிறதுக்கும் அவங்கள திருப்தி அடைய வைக்கிறதுக்கும். நீங்கள் வந்து 4 இன்ச் இருந்தாலும் சரி, 40 இன்ச் இருந்தாலும் சரி, எத்தனை இன்ச் இருந்தாலும் சரி, அங்கே 3 இன்ச் இருந்தாலே போதுமானது. அவ்வளோதான் அது வேலை செய்யும். 3 இன்ச்சுக்கு தான் அங்கே வேலையே தவிர 30 இன்ச்சுக்கு அங்கே வேலையே கிடையாது. நான் நகைச்சுவையாக சொல்லுவேன், பெருசாக வச்சு மட்டும் என்ன குழாயில் அடப்பெடுக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்பேன். ஏன்னாங்க இன்னைக்கு இது பெரிய டிப்ரெஷனாக போயிட்டுருக்கு. ஆண்களுக்கு நிறைய டிப்ரெஷனுக்குள்ளே வராங்க. சில வயது வந்தோருக்கான படங்களை பார்த்துட்டு ப்ளஸ் கம்பேரிசன், ஃப்ரெண்டோட கம்பேர் பண்ணுறாங்க, அவங்களுக்கு இப்படி இருக்கு எனக்கு அப்படி இல்லை அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு இந்த ஆண்களினுடைய அவங்களோட அந்த வாழைப்பழத்தினுடைய வகைகளை தெரிஞ்சுக்கணும். இந்தியன்ஸுக்கு 2 வகையான வகைகளில் அந்த வாழைப்பழம் இருக்கும். எப்படின்னா ஃபஸ்ட்டு ஷோவர் அண்ட் குரோவர் அப்படின்ட்டு பேர் அதுக்கு. இந்த ஷோவர் அப்படிங்கிற டைப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, இயல்புலேயே பெரிதாக இருக்கும், எழுச்சி அடையாமலேயே அது பார்க்கறதுக்கு நல்ல பெரிய தோற்றத்தில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஷோவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து 20% ஆண்களுக்கு இருக்கும். 20% ஆண்களுக்கு இப்படித்தான் இருக்கும்.
இதை பார்த்துட்டு பல ஆண்கள் வந்து எழுச்சி நிலைக்கு முன்னாடி நிலையிலேயே அவங்களுக்கு அவங்களுடைய வாழைப்பழம் வந்து நல்லா பெரிதாக இருக்குது, இது மாதிரி எனக்கு இல்லையே அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக அந்த மாதிரி வந்து 20% பேருக்கு தான் இருக்கும். அவங்களுக்கு எழுச்சி அடையும் போது அவங்களுடைய சைஸ் வந்து பெருசாக இன்க்ரீஸ் ஆகாது. ஒரு மடங்கு ஆகும், அதிகபட்சமாக ஒரு 2 மடங்குக்குள்ள ஆகும், அவ்வளோதான் ஆகும். பட் அடுத்த வகை, இது பேர் பார்த்தீங்கன்னா குரோவர் அப்படிங்கிற வகை. வளரும். குரோவர்னா வளரும். இயல்புல எழுச்சிக்கு முன்னாடி இயல்பான நிலையில ரொம்ப சின்னதாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் சுண்டு விரல் சைஸ் இருக்கலாம், இல்லது சுண்டு விரல் சைஸுக்கு குறைவான அளவில் இருக்கலாம், அவ்வளோதான் இருக்கும். அந்த சைஸுக்கு இருக்கிற அந்த ஒரு ஆண்களின் வாழைப்பழம் அவர்கள் அந்த ஆசையை தூண்டி எழுச்சி அடையும் பொழுது இயல்பை காட்டிலும் 4 மடங்கு அளவுக்கு, 3லிருந்து 4 மடங்கு அளவிற்கு பெரிதாகும். இதுக்கு பேர் தான் குரோவர் டைப் அப்படின்னு சொல்றது. இது 80% ஆண்களுக்கு இருக்கும். இது வந்து 80% ஆண்களுக்கு இந்த மாதிரி டைப் தான் இருக்கும். அதனால எப்பயுமே ஆண்கள் வந்து புரிஞ்சுக்கணும், உங்களுக்கு இருக்கிறது குரோவரா இல்லை ஷோவரா, எந்த டைப் அப்படின்ட்டு. சில நேரங்களில் பாருங்கள், சின்னதாக இருக்கும், நல்லா எழுச்சி அடைஞ்சதுன்னா நீங்களே வாயை பிளக்கிற அளவுக்கு நல்லா பெரிய சைஸில் தோற்றம் அளிக்கும். நான் மறுபடியும் சொல்கிறேன், அது எவ்வளோ பெரிய சைஸாக இருந்தாலும் அங்கே 3 இன்ச்சுக்கு தான் வேலை. அது ஆக்சுவலாக 2 இன்ச்சுக்கு தான் வேலை, நாம் 1 இன்ச்சு சேர்த்து 3 இன்ச்சுக்கு தான் அங்கே வேலை. அதை புரிஞ்சுக்கோங்க. சில நேரங்களில் ஆண்கள் கொஞ்சம் மற்றவர்களை ஈர்க்கிறதுக்காக எனக்கும் கொஞ்சம் பெரிதாக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கில் இருப்பாங்க. நம்ம என்னதான் சொன்னாலும், இப்போ உதாரணத்துக்கு கருப்பாக இருக்கிறது அழகு அப்படின்னு சொல்கிறோம். மனசை பாருங்க, கலரை பார்க்காதீங்க, கருப்பாக இருக்கிறது தான் அழகுன்னு சொல்கிறோம். அதுவே நம்ம முன்னாடி ஒரு வெள்ளையாக ஒருத்தர் போனாங்கன்னா நம்மளுக்கு அவங்கள பார்த்துட்டு அவங்களோட அழகை ரசிப்போமா ரசிக்க மாட்டோமா? ஸோ என்னதான் நாம் சொன்னாலும் சில நேரங்களில் நம்மளுடைய ஆசை, நம்மளுடைய அபிப்பிராயம் கொஞ்சம் பிரம்மாண்டமாக இருக்கிறதுக்கு பின்னாடி தான் போகுது. அப்படி பார்த்தோம்னா ஆண்களினுடைய அவங்க வாழைப்பழ சைஸ் வந்து என்னதான் அந்த 3 இன்ச் போதும்னு நாம் சொன்னாலும் இன்னும் கொஞ்சம் பெரிதாக இருந்தால் நம்மளுக்கு நல்லா இருக்குங்கிற அந்த ஒரு ஃபீலிங் எல்லா ஆண்களுக்குள்ளாரையும் இருக்குது. சரி, இப்போ இதை நீளப்படுத்த முடியுமா?
சில பேர் சொல்லுவாங்க, பெரிதாலாம் நீளப்படுத்த வேணாங்க, சும்மா ஒரு இன்ச்சு 2 இன்ச்சு, இப்போ என்கிட்ட ஒரு 5 இன்ச்சு இருக்குதுங்க, ஒரு இன்ச்சு 2 இன்ச்சு இன்க்ரீஸ் பண்ணால் 7 இன்ச்சு வரும், நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. உண்மையை சொல்லணும் அப்படின்னா எந்த மருத்துவ சிகிச்சையாலும் நீளப்படுத்த முடியாது. ஒரே ஒரு விஷயத்தினால வேணா நீளப்படுத்தலாம். இதுக்கு பேர் சர்ஜரி, அறுவை சிகிச்சை மூலமாக வேணா நீளப்படுத்தலாம். மருந்து மாத்திரைகள் மூலமாக நீளப்படுத்தவே முடியாது. சில எக்ஸசைஸ் மூலமாக நீளப்படுத்தலாம் அப்படிங்கிற ரிப்போர்ட் ரொம்ப மைல்டாக இருக்குது. அதே மாதிரி இந்த ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ், இந்த இழுத்தல் அப்படிம்பாங்க, அதுக்கு ஒரு டிவைஸ் இருக்குது, அதை வச்சு இழுப்பாங்க. அப்போ வந்து சைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. பட் திருப்திகரமான ரிசல்ட் இல்லை. அப்படியே இன்க்ரீஸ் ஆனாலும் கூட அந்த ரத்த ஓட்டத்தை ப்ரெஷர் பண்ணி அந்த ஒரு எண்ணத்தை, டெஸ்டோஸ்டரான் கவுண்ட்டை அதிகரித்து, அந்த எண்ணத்தை அதிகரித்து அதை மூலமாக பெரிது பண்ணலாமே தவிர இயற்கையாக உறுப்போட சைஸையே ரொம்ப அதிகமாக பெரிது பண்ணலாங்கிற மாதிரியான எந்த ரிப்போர்ட்டும் இல்லை. அதனால் ஆண்கள் இந்த சைஸ் பெருசு பண்ணுறோம் அப்படிங்கிற அந்த விஷயத்துக்குள்ளே நீங்கள் போகும்போது அவங்க என்ன நினைக்கணும்னா, அதையும் மீறி சில பேருக்கு கொஞ்சம் நல்லா பெரிதாக இருக்கணுங்கிற அந்த ஒரு ஆசை வரும் பொழுது அவர்களுக்கு சில டிப்ஸ் நாம் சொல்கிறோம். சில டிப்ஸ் அதை வந்து அவங்க அப்ளை பண்ணாங்கன்னா நல்ல முறையில் நல்ல ஒரு நீளமான ஆரோக்கியமான சைஸை அவங்களால பெற முடியும். அதாவது சில மேற்பூச்சு விஷயங்கள், எண்ணெய்களை பயன்படுத்தி இயற்கையாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அளவுகளை கொண்டு வர வைக்கலாம். இப்போ உங்களுக்கு என்ன சைஸ் இருக்கோ அந்த சைஸை நீங்கள் வந்து இயற்கையாக கொண்டு வர வைக்கலாம். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா, இயற்கையாகவே உங்களுடைய பாடிக்கு இந்த சைஸ் அப்படின்னா சில நேரங்களில் நரம்புகளினுடைய துவட்டல் தன்மை காரணமாகவும் இரத்த ஓட்டம் சரியாக ப்ரெஷர் ஆகலை அப்படிங்கிற காரணத்தினாலையும் உறுப்பு வந்து சின்னதாக தோற்றமளிக்கும், சைஸ் வந்து சின்னதாக தோற்றமளிக்கும். இப்படி தோற்றம் அளிக்கக்கூடியதை வந்து நீக்கி அந்த இரத்த ஓட்டத்தை அதிகமாக்க வச்சு நரம்புகளுக்கு புத்துணர்ச்சி கொடுத்து நரம்புகளுக்கு நல்ல ஒரு உற்சாகத்தை கொடுத்து அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நீண்ட ஒரு சைஸை வந்து கொடுக்கலாம், நீளத்தை கொடுக்கலாம். இயற்கை அவங்களோட உடம்புக்கு என்ன சைஸோ அதை வந்து கொடுக்கலாம். மற்றபடி இந்த எக்ஸசைஸ், இந்த சில இழுத்தல் பயிற்சி இதெல்லாம் செய்கிறதுனால திருப்திகரமான ரிசல்ட் எதுவும் இருக்க மாதிரி தெரியல.
அறுவை சிகிச்சைக்குள்ளேயும் போக முடியாது. இன்றைக்கி பல பேர் இந்த அறுவை சிகிச்சையை ஒரு பெரிய பேஷனாக எடுத்துக்கிட்டாங்க. அறுவை சிகிச்சை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அந்த அறுவை சிகிச்சை என்பது யாருக்கு பண்ணுவாங்கன்னா, நான் சொன்னல அந்த 1% நபர்கள், உலகளாவிய மக்கள் தொகையில் இருக்கிற அந்த 1% மக்களுக்கு மட்டும் ஜெனட்டிக்கல் காரணமாக பிறக்கும்போதே அந்த ஒரு ப்ராப்ளம் இருக்கும். அவங்களுக்கு சின்னதாக இருக்கும் அவங்களுடைய சைஸ். அப்போ தான் அவங்க குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே அறுவை சிகிச்சைக்குள்ளே அவங்கள கொண்டு வருவாங்க. அதுவும் அவங்களுக்கு அந்த அறுவை சிகிச்சை வந்து தேவையான்னு கேட்டிங்கன்னா அது கூட தேவையில்லை. ஏன்னா ஒரு துணையை வந்து திருப்திப்படுத்துறதுக்கு ஒரு ஆணுக்கு சைஸுங்கிறது முக்கியமாகவே ஏற்றுக்கொள்ளப்படாது. அவங்களுடைய சைஸை பயன்படுத்தாமல், அவங்களுடைய அந்த வாழைப்பழத்தை பயன்படுத்தாமலேயே வேறு சில டெக்னிக்கல் மூலமாகவும் உங்களுடைய துணையை நீங்கள் சந்தோஷப்படுத்த முடியும், திருப்திப்படுத்த முடியும். சரிங்களா? ஸோ தயவு செஞ்சு போட்டு மைண்டை குழப்பிக்க வேண்டாம். சரி, இப்போது உங்களுடைய சைஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு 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 திரவத்தை எப்படி தயார் பண்ணலான்னு நான் சொல்கிறேன். இது ஒரு எண்ணெய். அதை நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். நிறைய பேர் பயன்படுத்தி ரிசல்ட் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த எண்ணெய் எப்படி தயார் பண்ணணும் அப்படின்னு கேட்டால், இது வந்து தேங்காய் பால்ல இருந்து எடுக்கிற எண்ணெய். அதாவதுங்க, உங்கள் வீட்டில் தேங்காய் இருக்கும். அந்த தேங்காய் பருப்பை வந்து காய வச்சு, அதாவது சல்பர் போட்டு காய வச்சு பிழிஞ்சு எடுப்பாங்க எண்ணெய். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். இந்த எண்ணெய் வந்து பல விதத்தில் பயன்படும். உங்களோட தலைக்கு தேய்ப்பாங்க, சில உபகரணங்களுக்கு பயன்படுத்துவாங்க அதுக்காக. பட் உள்ளுக்கு எடுப்பாங்களான்னா எடுக்க மாட்டாங்க. உள்ளுக்கு எடுக்கணும் அப்படின்னு சொன்னால், அல்லது மேல் பூச்சா பூசணும் அப்படின்னு சொன்னால், இல்லை சில மருத்துவத்துக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால், தேங்காய் பாலில் இருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய் தான் இப்போ பயனுள்ளதாக இருக்கும். 100% பயனுள்ளதாக இருக்கும். அதாவது தேங்காய் உள்ளே இருக்கிற பருப்பு எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்ஷாகவே எடுத்து கொஞ்சம் முற்றிய நிலையில் இருக்கணும். ரொம்ப முத்தி இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு நடுத்துகிற வகையில் இருக்கிற அந்த தேங்காய் பருப்பு எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீசஸாக வெட்டிட்டு மிக்சியில் போட்டுட்டு நல்லா அரைங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைங்க, ரொம்ப விட்டுறாதீங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிட்டு அதை வந்து வெள்ளை துணியில் போட்டு பால் எடுங்க, தேங்காய் பால்.
இந்த திக்கான தேங்காய் பாலை எடுத்துட்டு உருளின்னு சொல்லுவோம், கடைகளுக்கு விற்கும் அடிகனமான பாத்திரம். இந்த பாத்திரத்தில் இந்த தேங்காய் பாலை ஊற்றிட்டு மிதமான சூட்டில், ரொம்ப ஓவர் ஹீட்டில் காய்ச்ச வேண்டாம், மிதமான சூட்டில் அதை வந்து நல்லா காய்ச்சுங்க. அந்த தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா நல்லா சுண்டி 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 நல்லா திரிஞ்சு எண்ணெய் பிரியும். இதை விர்ஜின் கோகனட் ஆயில்னு சொல்லுவோம். இது விலையும் ரொம்ப அதிகம். இந்த கோகோனட் ஆயில் விலையும் ரொம்ப அதிகம். நம்ம வந்து கடைகளில் வாங்கினோம், ஆன்லைனில் வாங்கினோம் அப்படின்னா, பட் நாமளே தயார் பண்ணிக்கலாம். சும்மா கொஞ்சம் இருந்தால் போதும், நம்ம நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுலேருந்து பிரிஞ்சு வந்த அந்த எண்ணெயை எடுத்து ஒரு டப்பாவில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த எண்ணெயை ஆண்கள் மேல் பூச்சா அவங்களோட வாழைப்பழத்து மேலே தடவிட்டு மெல்லிய ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிடம் மெல்லிய மசாஜ் பண்ணிட்டு 1 hour 2 hour கழிச்சிட்டு வெது வெதுப்பான தண்ணியில் வாஷ் பண்ணிவிடுங்க. இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நாளடைவில் ஒரு 15-20 நாள்லையே உங்களுடைய சைஸ் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். இயற்கையாகவே ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும். நரம்புகளுடைய துவட்டல் தன்மை, தளர்வுகள் நீங்கி சைஸ் வந்து இயற்கையாக உங்களுக்கு இருக்கிற சைஸ் அப்படியே காட்டி கொடுக்கும். சரிங்களா? இந்த மெத்தடு, இந்த டிப்ஸே போதுமானது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். மற்றபடி உங்களுக்கு இருக்க வேண்டியது கரெக்டாக இருக்குது. கடுகு சேர்த்தாலும் காரம் குறையாது. இருக்கிறத வச்சு ஜமாயிங்க, என்ஜாய் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Okay friends, bye.